இது டெல்டா அரணின் அன்பான வணக்கம். தமிழ்நாட்டில் நீட் தேர்வின் ரகசியம் குறித்தான விவாதம் பெரும் புயலை கிளப்பி இருக்கிறது. தற்போது சட்டமன்றத்தில் திமுக தீர்மானத்தை கொண்டு வந்தாலும் அவருடைய ஏமாற்றுத்தனமானது தொடர்கதையாக இருக்கிறது. ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் நீட் தேர்வு ரகசியம் நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றும் என்று சொல்லிவிட்டு தற்பொழுது இதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். எனவே இந்த இவர்களால் நிறைவேற்ற முடியாத நீட் தேர்வு தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பிஜேபியுடன் கூட்டணி அமைத்தால் அவர்கள் நீட் தேர்வை கொண்டு வருவார்கள், கொண்டு வர வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் தனக்கு வந்த ரகசியத்தை எடப்பாடியிடம் போடுகிறார். எனவே இது போன்ற பித்தலாட்டத்தை தொடர்கதையாக செய்து கொண்டிருக்கும் முதல்வர் அவர்கள் இது போன்ற பொய் பிரச்சாரம் செய்யாமல் எது நடத்துவோமோ, எது நடக்க முடியுமோ, எது அவரால் செய்ய முடியுமோ அதை மட்டும் மக்களிடத்தில் சொல்லி ஓட்டு கேட்டால் நன்றாக இருக்கும். தொடக்கத்தில் இவர்கள் நீட் தேர்வு ரகசியம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள். இன்றைக்கு ஆட்சி முடிய போகிறது. இந்த தருணத்தில் நாடகம் ஆடி கொண்டிருக்கிறார்கள். எனவே இதெல்லாம் பித்தலாட்டம். இன்றைய காலகட்டத்தில் நிச்சயமாக இந்த இளைஞர்கள் நம்பக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. இன்றைய கால இளைஞர்கள் தெளிவாக தெளிவாக இருக்கக்கூடிய நபர்கள். எனவே இந்த 5 வருட காலத்தில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அவருடைய மகனுக்கு முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக உருவாக்கியிருக்கிறார், பிறகு அமைச்சராக உருவாக்கியிருக்கிறார், தற்பொழுது துணை முதல்வராக உருவாக்கியிருக்கிறார். இதுதான் மு.க. ஸ்டாலினுடைய மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுகிறது. ஆனால் சாமானிய மக்களாக இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான ஒரு பெரிய திட்டமும் நிறைவேற்றாத முதலமைச்சர் இன்றைக்கு நாடகம் ஆடிக்கொண்டிருப்பதை அவர்களுடைய கூட்டணி கட்சிகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.